எஸ்தர் ராணி பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய விருந்து ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. யாரு? ஆமான. ஆமான் என்ன சொல்றாரு? அது ஒரு பெருமை. ராஜாத்தி எல்லா விருந்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சுட்டாங்க, எல்லாம் சம்பூரணமா இருக்கிறது. அவங்க என்ன மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க. அல்லேலூயா. என்ன மட்டும் தான் கூப்பிட்டாங்க, பெருமை. இப்போ கர்த்தருடைய விருந்த, கர்த்தருடைய பந்தியை அசட்டை பண்ணிக்கிட்டு வெளியே விருந்து எங்க பாஸ் என்ன மட்டும் தான் கூப்பிட்டுருக்காரு நீ போனா, ராஜாத்தி அடுத்த நேரத்துல சொல்றா, இவனை அந்த துஷ்ட ஆமான். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை கூப்பிடும் போது நல்லா பெருசா வரவேற்போட கூப்பிடுற அவங்களே அடுத்த நாள் சொல்லுவாங்க, இவனே அந்த துஷ்ட மனிதன். ஆமென். வெளியே தள்ளி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லேலூயா. அதுக்கு கூட அந்த விருந்து அவனுக்கு தூக்கு மேடையாய் மாறினது. தூக்கு மேடை, சாவு, மரணம். நாங்க சொல்றோம், ஜீவன் உள்ள இந்த அப்பத்தை ரசத்தையும் புசிங்க, இங்க வந்து இதை பானம் பண்ணி, இதை குடித்து இதை புசித்து பானம் பண்ணா உங்களுக்குள்ள ஜீவன் உண்டு என்று சொன்னா ஒரு கூட்டம் எங்க போகுது? மரணத்தை தெரிந்து கொள்ள போகுது. மரணத்தை. அல்லேலூயா. மரணத்தை. தானியேலுக்கு ராஜ போஜனம் வைக்கப்பட்டிருந்தது. தானியேலுக்கு முன்பாக அநேக ராஜா என்னத்தை புசிப்பாரோ, என்னத்தை பானம் பண்ணினாரோ அது அப்படியே தானியேலுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா தானியேல் என்ன சொல்றாரு? இந்த போஜனத்தினால் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். நீ வெளியே பார்க்கிற பொழுது ராஜ போஜனம் எல்லாம் உங்களுக்கு ஆயத்தமா இருந்த மாதிரி தெரியும். ஆனா அந்த போஜனம் உங்களை தீட்டுப்படுத்தும். அல்லேலூயா. அந்த போஜனம் உங்களை தீட்டுப்படுத்தும், அது உங்களை மரணத்துக்கு எதுவாய் நடத்தும். ஆனா இங்கே வருகிற ஜீவனை கொடுக்கிற போஜனம் உண்டு.